കൊടുത്തേ തുടർന്ന് ഓദിക്കൊണ്ടുവാ அபுதாவு திருமிதி நசாஹி போன்ற பல ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஆதாரபூர்வமான ஒரு செய்தி யா ஹையு யா கையூம் யா ஹையு என்றால் அல்லாஹுடைய ஒரு பெயர் கையூம் என்பதும் அல்லாஹுடைய ஒரு பெயர் அல்லாஹை அழைக்கிறோம் யா ஹை என்றால் உயிரோடு இருப்பவன் யா கையூம் என்று சொன்னால் நிலையாக இருப்பவன் உயிரோடு இருப்பவனே நிலையாக இருப்பவனே உன்னுடைய கருணையை கொண்டு உன்னிடம் நான் உதவி தேடுகிறேன் அல்லாஹ் அது ஒரு கெஞ்சுகிற ஒரு தன்மை இது அல்லாஹ்விடத்தில் உருக்கமாக மன்றாடுகிற ஒரு ஒரு ஸ்டைல் பி ரஹீஸ் யா ஹையு யா கையோம் உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு உன்னிடம் உதவி தேடுகிறேன் எதுக்கு உதவி தேடுகிறேன் என்னுடைய எல்லா காரியங்களிலும் உன்னிடம் உதவி தேடுகிறேன் இதுவும் உல் கலிம் என்கிற சொற் சுருக்கமும் பொரு நிறைந்த ஒரு என்னுடைய எல்லா விஷயங்களிலும் உன்னுடைய ராமத்தை கொண்டு உன்னிடம் உதவி தேடுகிறேன் உன்னுடைய உதவி இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் என்னால் செய்ய முடியாது நிறைவேற்ற முடியாது எனவே என்னுடைய தொழிலிலே உன்னுடைய உதவி எதிர்பார்க்கிறேன் என்னுடைய அன்றாட வாழ்க்கையிலே உன்னுடைய உதவி எதிர்பார்க்கிறேன் என்னுடைய குழந்தைகளை வளர்ப்பதிலே உன்னுடைய உதவி எதிர்பார்க்கிறேன் என்னுடைய விவசாயத்திலே உன்னுடைய தொழிலை எதிர்பார்க்கிறேன் உதவி எதிர்பார்க்கிறேன் என்னுடைய நோயிலே உன்னுடைய உதவி எதிர்பார்க்கிறேன் என்று அல்லா என்னுடைய அனைத்து காரியங்களையும் சீராக்கி வைப்பாயாக அல்லாஹு அல்லாஹ் என்னுடைய அனைத்து காரியங்களையும் சீராக்கி வைப்பாயாக

ஒரு ஒரு பொருளை தூக்குவதாக இருந்தால் கூட ஒரு ஒரு ஷாப்பிங் பேக்கில் உள்ள ஒரு பொருளை தூக்குவதாக இருந்தால் கூட உன்னுடைய உதவி எனக்கு தேவை நான் பைக்கில் செல்ஃபி ஸ்டார்ட் அடிப்பதோ அல்லது கிக்கரில் ஸ்டார்ட் அடிப்பதோ உன்னுடைய உதவி தேவை இல்லாமல் என்னால் முடியாது அப்போ உன்னுடைய நான் என்னிடத்தில் காணப்படக்கூடிய பலவீனங்கள் இயலாமைகளை காரணமாக வைத்து யா அல்லா நீ என்னை கைவிட்டு விடாதே உன்னுடைய உதவியை நான் உன்னுடன் எதிர்பார்க்கிறேன் ஒரு அற்புதமானது ஆவா இல்லையா எப்போது ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் ஓதச் சொன்னார்கள் எத்தனை பேர் பிராக்டிஸ் பண்றோம் நீண்ட நீண்ட துவாக்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்தவும் உங்களுக்கு பரிச்சயம் இல்லாத ஒரு புதிய துவாவை இல்லை இந்த வார்த்தைகள் எல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்ட வார்த்தைகள் ஆனால் எத்தனை பேர் நடைமுறைப்படுத்துகிறோம் என்பதுதான் நம் முன்னால் இருக்கிற மிக முக்கியமான கேள்வியாகும் யா ஹையு யா கையூம் காலையில் இருந்துக்கிற வரைக்கும் ஓதிக்கொண்டால் ஓகே மாலை என்று சொன்னால் அசர தொழுதிலிருந்து சூரியன் மறைகிற வரைக்கும் உள்ள டைமில் எப்போது ஓதிக்கொண்டாலும் சரி அப்போ இந்த துவையும் பாடமாக்கி நாம் ஓதுவது உண்மையிலேயே நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோசனம் அளிக்கக்கூடியது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இப்படியான ஏராளமான துஆக்களை நபி சொல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் நமக்கு கற்று தந்திருக்கிறார்கள் அவ்வாறான துஆக்களை அறிந்து நம்முடைய வாழ்க்கையில் அவற்றை நடைமுறைப்படுத்த நாம் முயற்சிய வேண்டும் எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வலா உத்வான இல்லா அலல் ஜாலிமீன் ஒசலா து வசலா முர்சலீன் அஜ்மா இன் அம்மாபாத் கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே சகோதரர்களே நபில் நாயம் சலல்லாஹ் அலை வசல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை நாளாந்தம் நாம் எடுத்து பார்த்தால் ஒவ்வொரு பகுதியாக பார்க்கிற போது இதை மட்டும்தான் அவர்கள் செய்திருப்பார்களோ என்று யோசிக்கிற அளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கை ஒரு அற்புதமான வாழ்க்கையாக இருந்திருக்கிறது இப்போ திக்கர் என்கிற பகுதியை எடுத்தால் திக்கர் வர துவா வர திக்கர் என்கிற பகுதியை எடுத்தால் முழுக்க முழுக்க என்ன திக்கர் தான் செய்து கொண்டிருந்தார்களோ என்று யோசிக்கிற அளவுக்கு திக்கர் குடும்ப வாழ்க்கை என்கிற பகுதி எடுத்தால் குடும்ப வாழ்க்கை தான் முழுக்க அவர்கள் கவனம் செலுத்தினார்களோ என்கிற அளவுக்கு நம்ம யோசிக்கலாம் சமுதாய பணிகள் என்று எடுத்தால் முழுக்க முழுக்க சமுதாய பணிகளில் தான் அவர்கள் ஈடுபட்டார்களோ என்று யோசிக்கிற அளவுக்கு வாழ்ந்திருக்கிறார்கள் ஒரு அவர்களுடைய வாழ்க்கையே ஒரு அற்புதம் ஒரு மோஜிசத் அந்த அடிப்படையில் தான் அவர்களுடைய பிரார்த்தனைகள் சுபஹான் அல்லாஹ் எவ்வளவோ துவாக்களை அவர்கள் நாளாந்த ஓதி கொண்டிருந்திருக்கிறார்கள் என்பதை ஹதீஸ்களை படிக்கிற போது நம்ம பார்த்து ஆச்சரியப்பட வேண்டியிருக்கிறது அவ்வாறு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளமையாக ஓதி வந்த ஒரு துவா அதிலும் குறிப்பாக பரவான தொழுகைகளுக்கு பிறகு அவர்கள் ஓதி வந்த ஒரு அருமையான துவா இருக்கிறது எல்லோருக்கும் தேவையான ஒரு துவா اللهم إني أعوذ بك من الجبن والبخل اللهم إني أعوذ بك من الجبن والبخل وأعوذ بك من أن أرد إلى أرذل الأمر وأعوذ بك من فتنة الدنيا وأعوذ بك من فتنة القبر نعلو نالوا نعلي طيب نعلي اللهم إني أعوذ بك من الجبن والبخل إذا أنظر هو أعوذ بك من أن أرد إلى أرض العمر أردت ذا هو أعوذ بك من فتنة فتنة الدنيا نالا هو أعوذ بك من فتنة القبر وما إلى عند دعاء ரசூல் வரலான தொழுகைகளுக்கு பிறகு ஓதி வந்தார்கள் என்பதை சஹைஹ் முஸ்லீமிலே இது புகாரிலே நம்ம பார்க்கிறோம் இது போன்ற பல்வேறு ஹதிஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறார் இந்த துவாவினுடைய அர்த்தம் மிக ஆழமானதாகும் அல்லாஹ் உன்னிடம் கோழைத்தனத்திலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன் கோழைத்தனம் ஒரு முஸ்லீம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கோலையாக கூடாது அறிவுபூர்வமானவனாக நாகரிகமானவனாக அஹ்லாக் உள்ளவனாக சட்டங்களை மதிக்கக்கூடியவனாக இருக்கிற அதே நேரத்தில் அவன் துணிச்சலானவனாகவும் தைரியம் உள்ளவனாகவும் இருக்க வேண்டும் ஏனென்றால் அவன் அல்லாஹாவை நம்பியிருக்கிறான் கதாகதிரை நம்பியிருக்கிறான் மறுமையை நம்பியிருக்கிறான் அதே போல மலக்குகள் வேதங்கள் ரசூல்மார்களை நம்பியிருக்கிறான் கலாக்கதிரை நம்பி இருக்கிற அல்லாஹுவை நம்பி இருக்கிற ஒரு மோமினை பொறுத்தவரையில் அவன் தெளிவோடும் உறுதியோடு இருப்பான் இந்த உலகத்தில் அல்லாஹ் விதித்ததை தவிர ஒன்றுமே எனக்கு நடக்காது ஒருவன் எனக்கு அடிக்க முடியாது என்னை காயப்படுத்த முடியாது அல்லாஹ் நாடாமல் இந்த அகீதாவை இந்த கொள்கையை சிறு பருவத்திலிருந்து சஹாபிய சிறுவர்களுக்கு ரசூல்சுலாஹு அலைவசல்ல அவர்கள் புகட்டி வந்தார்கள் ഒരു സഹാബിയെ തന്നുടിയ വാഹനത്തിൽ പിന്നാലെ വിഷയങ്ങൾ അല്ലാതെ സട്ടങ്ങളെ നടന്ന അടിയ ഉദവിയെ കൺമുന്ന நீ கேட்டால் அல்லாஹ்விடம் கேள் அவன் தான் அவன் தான் தர முடியுமான சக்தி உள்ளவன் எனவே நீ மனிதர்களில் தங்கி இருந்து பழகாதே நீ கேட்டால் அல்லாஹ்விடம் கேள் சின்ன பிள்ளைக்கு சொல்லி கொடுக்கிறாங்க இது பேரண்ட்ஸுக்கு ஒரு ஒரு வழிகாட்டல் நீ உதவி கேட்பதாக இருந்தால் அல்லாஹ்விடம் போய் உதவி உதவிகள் பெரிய ஒரு பேசை ஒரு அடிப்படையான விஷயத்தை போடுகிறார்கள் அறிந்து கொள் சிறுவனே இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்கள் முடியுமா அவர்களால் முடியாது உலகமே ஒன்று சேர்கிறது ஜனாதிபதிகள் அமைச்சர்கள் எம்பிக்கள் பணக்காரர்கள் படித்தவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்கிறார்கள் உனக்கு ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்று எல்லோரும் நினைக்கிறார்கள் முடியாது அப்படி ஒரு நன்மை நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் எழுதியிருந்தாலே தவிர சுபக அதே போல இந்த உலகமே ஒன்று சேர்ந்து உனக்கு ஒரு தீங்கு செய்ய நினைக்கிறது அதுவும் நடக்காது அப்படி நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் எழுதியிருந்தாலே தவிர அக்லாம் பேனாக்கள் எல்லாம் உயர்த்தப்பட்டு விட்டன ஏடுகள் காய்ந்து விட்டன இந்த அக்கீதாவை பிள்ளைகளுடைய உள்ளத்தில் ஸ்ட்ராங்காக போட்டு வளர்ப்போமாக இருந்தால் தைரியசாலிகளாக இருப்பார்கள் கோழைகளாக இருக்க மாட்டார்கள் அப்போ ஒரு முஸ்லீம் கோழைத்தனத்திலிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும் தைரியமாக வாழ வேண்டும் அதற்காக வரலான தொழுகைகளுக்கு பிறகு அல்லாஹும இன்னிது மின் ஜுபுன் கோழைத்தனத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் அதோடு சேர்த்து வல் புகுல் கஞ்சத்தனம் தாரவன் அல்லாஹ் தாராளமானவனாக ஒரு முஸ்லீம் இருக்க வேண்டும் தயால தன்மை உள்ளவன் நாளைக்கு வேணும் நாளை அண்டைக்கு வேணும் சேர்த்து சேர்த்து வைக்கிறது அவர் சாப்பிடுறதும் இல்லை பிள்ளைகளுக்கு கொடுக்கறதும் இல்லை அனுபவிக்கிறதும் இல்லை எல்லாம் பேங்கிலையும் நிலமாகவும் வேறு சொத்துக்களாக அப்படியே இருக்கும் சதக்கா கேட்டால் கிடையாது மல்டி பில்லியனராக இருப்பார் சதக்கா கட்டு போனால் ஆயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா கூடினா ஒரு லட்சம் அவருக்கு முடியும் ஒன் மில்லியன் சதக்கா கொடுக்க ஆனால் கஞ்சத்தனம் வாப்பா பிள்ளை காசிரிக்கு பிள்ளைகளுக்கு செலவழிக்க மாட்டார் நிறைய கணவன் மாறி இருக்கிறார்கள் சுபான் அல்லா மனைவியுடைய விஷயத்தில் பகில் கணக்கு பார்த்து பார்த்து கேட்ட நியாயங்கள் சொல்றது இந்த புகில் என்கிற கஞ்சத்தனம் மூமினிடம் இருக்கக்கூடாத ஒரு அதுக்காக வீண்பிரையும் செய்யுங்கள் ஆடம்பரம் செய்யுங்கள் என்றும் இஸ்லாம் சொல்லவில்லை தாராள உள்ளவனாக ஒரு முஸ்லீம் இருக்க வேண்டும் எனவே டெய்லி துவா கேளு அஞ்சு பக்தும் கேளு என்ன அல்லாஹ் மின் யாதுபிகெ மினல் ஜுபுன் வல்பொகல் இரண்டாவதாக வா அ ஊதுபிகெ மின் அன் உற த இலா அறுதலில் அமுரா தள்ளாத வயதுக்கு முதுமையிலும் அந்த மோசமான முதுமையை அடையாமல் என்னை பாதுகாத்து விடு அன்புள்ள சகோதரிகளை உண்மையில் இது ஒரு தனித்தலைப்பில் பேச வேண்டிய ஒரு விஷயம் இது இந்த எல்லாரும் படிப்பிக்கிறாங்க சில்ட்ரன் சைக்கோலஜி டீச்சர்ஸுக்கு சில்ட்ரன் சைக்கோலஜி தான் எல்லாரும் விரும்பி ஒரு பாடமாக எடுப்பார்கள் சிறுவர் உளவியல் சின்ன பிள்ளைகள் கண்டிப்பாக சின்ன பிள்ளைகளுடைய உளவியல் பார்க்கப்பட வேண்டும் ஆனால் அதை போல முதியோவனுடைய உளவியலும் கடுமையாக கவனிக்கப்பட வேண்டும் ஏனென்றால் ஒரு மனிதன் முதுமை அடையும் போது நிறைய மன உளைச்சல்களுக்கு அவன் உள்ளாகிறான் அரசாங்கமும் கைவுற்றும் என்ன சொல்லுது இது அறுபது வயசுக்கு போ பென்ஷனை கொடுத்து அனுப்புது சமூகத்தில் உள்ளவர்கள் அவர் ஒரு ஒரு வைஸ் மேன் அவர் ஒரு நல்ல அனுபவசாலை ஒரு முதிர்ச்சியான மனிதர் என்று கூப்பிட்டு அவரை பயன்படுத்துதான்னு கேட்டால் வீட்டை பிள்ளைகளை என்ன சொல்லுது பாப்பா உங்களுக்கு வயசு பயிற்சி நான் பேசுறது உங்களுக்கு வழங்காது இப்படி பிள்ளைகள் ஒதுக்குகிறார்கள் மனைவி ஒதுக்குகிறார் பெரிய மனைவி உளைச்சலுக்கு உள்ளாகிறார்கள் அப்ப அலைந்து தெரிவார்கள் யாராவது கூப்பிட மாட்டாங்களா யாராவது பேச வர மாட்டாங்களா இதிலும் அடுத்த முதுமையில் உள்ள முதுமை ஒரு அறுபது வயதுக்கு அரசாங்கம் நினைக்கிறது ஏற்படுற முதுமை ஒன்று அந்த நிலைக்கு போகும்போது போது மூளையில் உள்ள செல்கள் எல்லாம் பலவீனம் அடைந்து அவர் ஒரு புத்தி பேதழைப்புக்குள்ளாகுவார் இம்பலன்ஸ்ட் சமநிலையை அவர் இழப்பார் அப்படி இழக்கிற நேரத்தில் இஸ்லாம் அவரை அனுசரிக்கிறது மிக இந்த உலகத்தில் இந்த இந்த எல்டர் சைக்கோலஜியை பற்றி குர்ஆனை விட அல்லாஹுடைய தூதரை விட மிக தெளிவாக பேசி யாரும் இருக்க மாட்டார்கள் என்று நினைக்கிறேன் பாருங்க நீங்கள் அந்த குர்ஆனிலே அல்லாஹு தால தௌஹீதை பற்றி பேசுகிற ஒரு முக்கியமான வசனம் அல்லாது அல்லாகுவை தவிர யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்று அல்லாஹ் உங்களுக்கு கட்டளை இட்டு விட்டான் என்று சொல்லிட்டு அடுத்தது என்ன சொல்லணும் நம்ம சொல்லணும் ஆனால் என்ன சொல்றான் உங்களுடைய பெற்றோரோடு நல்ல முறையில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் அவர்கள் எந்த ஏஜாக இருந்தாலும் சரி இளமையான பெற்றோராக இருந்தாலும் சரி முதுமையான பெற்றோராக இருந்தாலும் சரி பெற்றோரோடு நீ நல்ல முறையில் நடக்க வேண்டும் அல்லாஹ் அடுத்தது பெற்றோர் தான் உனக்கு அனிஷ் குர்லி வலிவாலிதேய் இன்னமொரு இடத்துல சொல்றான் நீ எனக்கும் நன்றி செலுத்த வேண்டும் உன்னுடைய பெற்றோருக்கும் நன்றி செலுத்த வேண்டும் அல்லாஹ் அடுத்தது பெற்றோர் இதில் வபில் வாலிதேன் எக்ஸானா சொல்லிட்டு அடுத்தது அல்லாஹ் சைக்காலஜி பேசுகிறான் இம்மா எபுலோ கண்ண ஐந்த கல் கிபர் அஹதுஹுமா அவகிலாஹுமா மனிதனே உன்னுடைய பெற்றோர் உன்னிடம் இருக்கிற போது அவர்கள் ரெண்டு பேருமோ அல்லது ஒரு ஆளோ முதுமையை அடைந்து விட்டால் உஃப் அவர்களை பார்த்து நீ என்று சொல்லாதே உஃப்ன்றது அரபியல் வெளிநாட்டில் ஹவுஸ்கள்ல வேலை செஞ்சவங்களுக்கு தெரியும் பேசிட்டு போக அரபின் நம்முடைய பாசையில வாய்ப்பு மூடு பேசாத என்பதுதான் இப்போ நம்ம தமிழில் சொல்லக்குள்ள அதை சீண்டு மொழிபெயர்க்கிறோம் உமா அப்பாவை பார்த்து வாய மூடுங்கன்னு சொல்லப்படா வலா தக்குல்ல உமா உஃப் ஏன் சொல்கிறானா அல்லா ஸ்பெஷலா அவர்கள் முதுமை அடைந்த பிறகுண்டு முதுமை அடைந்ததுக்கு பிறகு அவங்க நினைப்பாங்க நான் தான் உன்னை வளர்த்தது நான் தான் உன்னை ஆளாக்கினது நான் எவ்வளோ அனுபவசாலி அப்போ அவங்க பேசிகிட்டே இருப்பாங்க ஆனால் அவர்களுடைய மூளையில் உள்ள செல்கள் பலவீனம் அடைந்திருப்பது அவர்கள் உணரமாட்டார்கள் எனவே பொருத்தமற்ற இடத்தில் பொருத்தமில்லாத விஷயங்களை பேசுவார்கள் அந்த நேரத்தில் நீ அவர்களுடைய உளவியலை அனுசரிக்க வேண்டும் நீ வாய மூடுங்க அல்லது வா பழிமிட்டு போங்க என்று சொன்னால் அவர் நொந்து போவார் வலா தக்குல்லஹுமா உஃப் வலா தன் சில நேரங்களில் உன்னுடைய வாழ்க்கைக்குள் வந்து குறுக்கிடுவார்கள் உன் மனைவி உன்னிடம் குறை சொல்லுவார்கள் உன்னுடைய பிள்ளைகளை பற்றி குறை சொல்லுவார்கள் உன்னுடைய பிள்ளையோடு அவர் போட்டி போடுவார் உன்னுடைய பிள்ளையின் மீது பொறாமைப்படுவது போன்று அவர் நடந்து கொள்வார் உன்னுடைய மனைவி அளக்கூடிய அளவுக்கு அவர் நடந்து கொள்வார் அந்த நேரத்தில் நீ பலன் சிலந்து விடாதே நீ நிதானமாக உன்னுடைய பெற்றோரை நீ துரத்தி விடாதே அவர்கள்தான் இந்த உலகத்தில் நீ மனிதனாக நிற்பதற்கு காரணமே அவர்கள் உன்னுடைய மனைவி அல்ல எனவே உன்னுடைய மனைவிக்காக உன்னுடைய பெற்றோரை வீட்டில் இருந்து நீ துரத்தி விடாதே தன்னஹர் அது